உங்ககிட்ட கடவுள் வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்குறாரு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு 20 கோடி காசு, கொஞ்சம் health ப்ராப்ளம்ஸ், அப்புறம் ஏஜ் வந்து 70. Then second option வந்து உங்கள்கிட்ட 30,000 காசு, நல்ல health கண்டிஷன், 23 வயசு. ஸோ இதில் எதை சூஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பில்லியனர்கிட்ட இதே கொஸ்டினை கேட்கும்போது அவருக்கு ஏஜ் 75. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு 23 வயசில் காசே இல்லாமல் பூரா விட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. So most of the time நம்ம லைஃப்பில் சின்ன வயசில் வந்து காசு இல்லாதனால ஹெல்த்தை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு காசு காசு காசுன்னு வெல்த்தை தேடி ஓடுவோம். அதே கொஞ்சம் ஒரு 50 60 ஆரம்பித்தோடனே காசு நம்மள்ட்ட வெல்த்தெல்லாம் இருக்கும், ரிட்டையர்ட் ஆகிருப்போம். ஆனால் அப்போ தான் health ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த வயசில் ஹெல்த்து ஹெல்த்துன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறிட்டு இருப்போம். ஸோ இது ஒரு ட்ராப் மாதிரியே இருக்குது. ஃபஸ்ட்டு wealth தேடி அலையிறோம், அப்புறம் ஹெல்த்தை தேடி அலையிறோம். So think about it guys. Bye for now.